ஹாய் நண்பா நண்பீஸ், TRAI வந்து ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்க. இனிமேல் வந்து மோசடியை தடுப்பதற்காக ஓடிபியில் ஒரு சில முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, இனி வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஓடிபிலாம் கிடைச்சிடாது, டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி வந்து இப்போ நிறைய மோசடிகள்லாம் எப்படி நடக்குது, ஓடிபி மூலமாகவும் லிங்க் அனுப்புகிறேன்னு சொல்லி அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்ட்டு மோசடி நபர்கள்லாம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ பேங்க்லேருந்து பேசுகிற மாதிரியே பேசுவாங்க. உங்கள் டெபிட் கார்டை வந்து ஆக்டிவேட் பண்ணி ஆகணும், ஸோ உங்களுக்கு வந்து ஒரு லிங்க்கு வரும், உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும், அது சொன்னால் தான் ஆக்டிவேட் ஆகும், இல்லை எக்ஸ்பைரி ஆயிரும், இல்லை உங்கள் அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆயிரும். இது மாதிரி புது புது மோசடிகள்லாம் கண்டுபிடிச்சி தினசரி வந்து மக்களை ஏமாற்றுறதுக்காக நிறைய புது புது மோசடிகள்லாம் வந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக TRAI வந்து ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க. அந்த விஷயம் வந்து செப்டம்பர் 1 முதல் நாடு முழுக்க அமலுக்கு வரப்போது சொல்கிறாங்க. அதாவது மொபைல் ஃபோனுக்கு ஓடிபி வருது பார்த்தீங்கன்னா, அதை வந்து இப்போ கண்காணிக்க எது எதெல்லாம் ஜென்யூனான ஓடிபி, எது எதெல்லாம் ஃபேக்கான ஓடிபி, எது எதெல்லாம் ஜென்யூனான லிங்க்கு, எது எதெல்லாம் ஃபேக்கான லிங்க்குன்ட்டு கண்டுபிடிக்க TRAI வந்து முடிவெடுத்திருக்காங்க. இதை வந்து எல்லா டெலிகாம் நிறுவனத்துலேயும் வந்து கடைப்பிடிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம எதுவுமே பண்ண வேணாம். யார் என்ன பண்ணோம்னா, பேங்க் சைட்லேயோ ஃபைனான்ஷியல் இன்ஸ்டியூட் சைட்லேயோ ஆர்கனைசேஷன், ஸோ யாரெல்லாம் இந்த ஓடிபி லிங்க்லாம் அனுப்புகிறாங்களோ கண்டிப்பாக அவங்க டெலிகாம் நிறுவனத்துக்கிட்ட பதிவு பண்ணியாகணும். எந்த ஹெட்டிங்கில் வந்து நீங்கள் யூஸ்வலாக மெசேஜ் அனுப்புவீங்க, அதில் கண்டென்ட் எப்படி இருக்கும், எந்த மொபைல் நம்பர்லேருந்து நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்புவீங்க, ஸோ இது எல்லா இன்ஃபர்மேஷனும் பேங்க் சைட்லேயோ ஃபைனான்ஷியல் இன்ஸ்டியூட் சைட்லேயோ எல்லா ஆர்கனைசேஷன் சைட்லேருந்து டெலிகாம் நிறுவனத்துக்கிட்ட பதிவு பண்ணியாகணும். அதுக்கான டேட் வந்து ஆகஸ்ட் 31க்குள்ள சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 31க்குள்ளே பதிவு பண்ணால் மட்டும்தான் பேங்க் சைடில் கரெக்டாக ஓடிபி அனுப்ப முடியும். இல்லைனா வந்து அதை ஸ்கேன் செஞ்சுட்டு கரெக்டான ஓடிபியா இல்லையா, ஜென்யூனான மெசேஜாக இல்லையான்ட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் டெலிகாம் நிறுவனம் பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணுவாங்க. இதனால் ஓடிபியை வரத்துக்கு காலதாமதம் ஆகும். ஸோ இது வந்து பேங்க்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் எல்லா மெசேஜையும் ஸ்கேன் பண்ணுறதுக்கு டெலிகாம் நிறுவனங்களுக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா மெசேஜும் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாடிக்கையாளருக்கு அந்த மெசேஜை போய் சேரும். ஜென்யூனான மெசேஜ் மட்டும் தான் வந்து போய் சேரும்னு சொல்கிறாங்க. சப்போஸ் ஏதாவது ஃபேக்கான இன்ஃபர்மேஷன் இருந்தால் மோஸ்ட்லி வந்து அது தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேங்க் அனுப்பக்கூடிய ஓடிபியாக இருந்தாலும் சரி அது விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதனால ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த பயனாளர்களுக்கு ஓடிபி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் கொண்டு வராங்க, அதை ஃபுல் ஃபேஜாக செயல்படுறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால் ஸ்டார்டிங்கில் ஓடிபி கிடைக்க தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமா பண்ண போகிறாங்க. இனிமேல் வந்து யாராச்சும் உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா யார் கால் பண்ணுறாங்க அவங்க நேமுடன் டிஸ்பிளே ஆக போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனான ட்ரூ காலரெலாம் நம்பிட்டு இருந்தோம். ட்ரூ காலரில் நேம் வரும். ஆனால் இனிமேல் ட்ரூ காலர்லாம் நம்ப தேவை, டிஃபால்ட்டாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் வந்து அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்துச்சுன்னா கவர்மெண்ட் ரெக்கார்டு, அதாவது KYCயில் அவங்க நேம் என்ன இருக்குது, ஸோ அது வந்து உங்கள் மொபைலில் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி டெலிகாம் நிறுவனங்களுக்கு TRAI வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இதற்காக டெலிகாம் நிறுவனத்தாக கூட TRAI வந்து இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா யார் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, அவங்க உண்மையான நேம் என்ன, இது ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இனி வந்து அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து கால் வந்துச்சுன்னா யார் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். இதனால் மோசடிகள் தடுக்க முடியும் அப்படின்னு TRAI நம்புகிறாங்க. இந்த விஷயம்லாம் வந்து சீக்கிரமாக பண்ண போகிறாங்க. முக்கியமாக வந்து அந்த OTP நடைமுறை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1லேருந்து நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. ட்ராயோடைய இந்த நடவடிக்கையினால் மோசடி நடவடிக்கையை தடுக்க முடியும், குறைக்க முடியும் அப்படின்னு TRAI நம்புகிறாங்க. நம்ம தொலைத்தொடர்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா இதுக்கான காலக்கெடுவை நீடிக்க வேணும்ட்டு பலமுறை கோரிக்கை விடுத்தாங்க. ஆனால் TRAI வந்து இதற்கு செவி சாய்க்கவில்லை. திட்டமிட்டபடி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1லேருந்து அமலுக்கு வரும் சொல்லியிருக்காங்க. ட்ராயோடைய இந்த நடவடிக்கை குறித்து உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.